பாலியல் அத்துமீறல் புகார்கள், பிரபல நடிகர்கள் மீது வழக்குகள், கூண்டோடு செய்யப்பட்ட ராஜினாமாக்கள். கேரளத்தில் ஒரு 290 பக்க அறிக்கை மலையாள சினிமா துறையின் முகத்திரையை கிழித்திருக்கிறது. அத்துறையில் பெண்களுக்கு நடக்கும் பாலியல் துன்புறுத்தல்கள் மற்றும் பாதுகாப்பில்லாத பணிச்சூழல் குறித்து வெளியான ஹேமா கமிட்டி அறிக்கையை தொடர்ந்து ஒருவர் பின் ஒருவராக பல பெண்கள் தங்களுக்கு நடந்த துன்புறுத்தல்கள் குறித்து வெளிப்படையாக பேசத் தொடங்கியுள்ளனர். அதில் ஒருவரான துணை நடிகை மினு முனீரிடம் DW Tamil பேசியது. பிரபல நடிகர் ஜெயசூர்யா, முகேஷ் உள்ளிட்ட 7 பேர் மீது சிறப்பு விசாரணை குழுவிடம் இவர் கொடுத்த புகாரை தொடர்ந்து அவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தனக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தல்களை தொடர்ந்தே மலையாள சினிமா துறையை விட்டு சென்றதாக மினு முனீர் கூறுகிறார்.
And all this bitter experience had happened in between 2008 and 2012 Kerala.
2008லிருந்து 2012ற்குள் தான் எனக்கு இந்த கசப்பான சம்பவங்கள் நிகழ்ந்தன.
At the time, I had already reacted, and no one didn't no one respond for that.
நான் அப்போதே எனக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து குரல் கொடுத்தேன். ஆனால் புகார் கொடுக்க பயமாக இருந்தது. மலையாள சினிமா துறையின் ஆதிக்கம் நிறைந்த ஆட்களுக்கு பல அதிகாரிகளை தெரியும்.
The highly
என் உயிருக்கு பயந்தேன்.
then I will be into danger, I will be into problem.
எனக்கு 2 குழந்தைகள் இருக்கின்றன. அதனால் அவர்கள் படிப்பும் பாதிக்கப்படும் என்று மலையாள சினிமா துறையை விட்டே சென்று விட்டேன்.
I have and they are studying in school, and it will affect their for studies also. They understand, but better keep quiet and just vanish away from this Kerala.
இதுபோன்ற வேறு சில நடிகைகள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மலையாளத்தின் உச்ச நட்சத்திரங்களான ஜெயசூர்யா, சித்திக், சட்டமன்ற உறுப்பினரும் நடிகருமான முகேஷ் உள்ளிட்ட பலர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தங்கள் மீதான குற்றச்சாட்டுகளை முகேஷ் மற்றும் சித்திக் மறுத்துள்ளனர். தற்போது பல மலையாள நடிகர்கள் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அவர்கள் விரைவில் விசாரிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஹேமா கமிட்டி அறிக்கையில் சில முக்கிய நடிகர்கள் உள்ளிட்ட சில ஆண்களின் கட்டுப்பாட்டில் மலையாள சினிமா துறை இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை பிரபல நடிகர்களும் மலையாள நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்த மோகன்லால் மற்றும் மம்முட்டி ஆகிய இருவரும் மறுத்துள்ளனர்.
You can see a talented girls performing in the Facebook, but they are scared to come to the industry.
ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்தால் அவ்வளவு திறமையான பெண்கள் இருக்கிறார்கள்.
Why? Because some seniors are dominating the AMA association and film industry.
ஆனால் அவர்கள் சினிமா துறைக்கு வர அஞ்சுகிறார்கள். ஏனென்றால் சில மூத்த நடிகர்கள் இத்துறையை ஆள்கிறார்கள். அப்பெண்கள் வந்தால் அவர்கள் தங்களுடன் படுக்கையை பகிர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது.
So they should come, they should share the bed with the teenage girls.
இந்த காலத்து பெண்களால் அதை நினைத்து கூட பார்க்க முடியாது.
They can't think about the new generation. They can't think about it.
Hema committee அறிக்கையை பலர் வரவேற்றிருந்தாலும் அதில் உள்ள புகார்கள் குறித்து தெளிவான விசாரணை வேண்டும் என்றும் பலர் கோரியுள்ளனர். இந்த நெருக்கடியை தொடர்ந்து சிறப்பு விசாரணை குழுவை கேரள அரசு அமைத்தாலும் அந்த அறிக்கை 5 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியிடப்பட்டது ஏன் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
If there is something like this which is happening and the women accept that, yes, this has happened, and men come across and say, yes, we have made a mistake, punish them.
ஒரு பெண்ணுக்கு தவறு நிகழ்ந்தால் அதை இந்த ஆண்தான் செய்தான் என்று நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கப்பட வேண்டும்.
Send a very strict message across that men cannot fool around with the dignity, integrity, and respectability of a woman.
பெண்களின் மரியாதை மற்றும் கண்ணியத்தோடு விளையாட முடியாது என்று ஆண்களுக்கு தெரிய வேண்டும். சரி, அனைவரும் மாலிவுட்டில் பாலியல் துன்புறுத்தல் நிகழ்ந்துவிட்டது என்று கூறுகிறார்கள். ஆனால் ஏன் இந்த hema committee அறிக்கை 5 ஆண்டுகளுக்கு பின் வெளியானது என்று யாருமே கேள்வி கேட்கவில்லை.
Oh, why nobody questions the government that if this report was ready 5 years ago, what stopped you or who stopped you from releasing these reports 5 years ago?
அரசிடம் கொடுக்கப்பட்ட உடனே இந்த அறிக்கையை வெளியிட யார் தடுத்தது? ஏன் தடுத்தது?
ஹாலிவுட்டிலிருந்து பாலிவுட் வரை கடந்த சில ஆண்டுகளாகவே சினிமா துறையில் பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்து வெளிப்படையாக பேசப்பட்டு வருகின்றன. பாலிவுட்டின் மீ டூ மூவ்மெண்ட் சில ஆண்டுகளுக்கு முன் இந்திய சினிமா துறையில் அதிர்வலைகளை எழுப்பியது. சிறப்பான படைப்புகளை வெளியிடுகிறது Malayala Cinema என்று பெயர் எடுத்து வந்த மாலிவுட்டில் இது போன்ற புகார்கள் அங்கு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளன. இதனைத் தொடர்ந்து மற்ற மொழி சினிமா துறைகளிலும் இதுபோன்ற ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்து விசாரிக்க வேண்டும் என்ற குரல்களும் எழுந்துள்ளன. தெலுங்கு சினிமாவில் இதுபோன்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நடிகை சமந்தா வலியுறுத்தியுள்ளார். தமிழ் சினிமா துறையில் தனக்கும் இதுபோன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக கூறிய நடிகை குஷ்பு, சினிமாவில் இருக்கும் அனைவரும் தவறானவர்கள் கிடையாது என்றும் அப்படி நடந்து கொள்பவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்றும் DW தமிழிடம் கூறினார்.
I'm glad for that, that it's going to send shivers down the spine of the men who probably even have this kind of a mentality.
தவறாக நடந்து கொள்ள நினைக்கும் ஆண்களுக்கு இந்த அறிக்கை பயத்தை ஏற்படுத்தும் என்பது மகிழ்ச்சி.
You know, they always say that karma is going to come back to you in this birth. It was shaken up so much that the cover had to go off on its own.
கர்மா தற்போதே அவர்களுக்கு திருப்பி தரும். நன்றாக குலுக்கப்பட்ட சோடாவை திறந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு வெளிப்பாடை தான் இப்போது பார்க்க முடிகிறது.
So this is kind of a volcano which has erupted.
ஒரு எரிமலை வெடிப்பு போல என்று சொல்லலாம்.
And I'm glad it did,
ஆனால் அடுத்த முறை சில ஆண்கள் இதனால் கவனமாக செயல்படுவார்கள் என்று நம்புகிறேன்.
because next time everybody is going to be very, very careful about it.